அட போங்கக்கா, முகத்தில் வந்து டல்லாகவே இருக்குது, முகப்பருக்கள் வந்து போகவே இல்லை, நீங்கள் எவ்வளவோ க்ரீம் வந்து நாங்கள் போட்டுட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட்டே வந்து கிடைக்கல அப்படிங்கிறவங்க இதை உடனே வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை உடனே எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு க்ரீம் வந்து உங்கள் டோட்டல் முகத்தையும் நல்லா தங்கம் போல் ஜொலிக்க வைக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். காலையில் எந்த நேரமெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ, இது வந்து டைமில் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. வெளியில் போயிட்டு வரீங்க, முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே இதை வந்து அப்ளை பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். எந்த ஒரு பத்து பைசா செலவு இல்லாமல் உங்கள் முகத்தை வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, க்ரீம் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்லரில் எக்கச்சக்கமாக நம்ம வந்து செம்மையாக காசு செலவு பண்ணி நம்ம அந்த க்ளீன் பண்ணாலும் தொடர்ந்து வந்து மறுபடியும் வந்து வந்துடும். ஆனால் இந்த க்ரீம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்போ முகத்தில் இருக்கிற அந்த கருவளையம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அப்படியே ஒரு பத்து வயது வந்து கீழே குறைஞ்ச மாதிரி வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து முகத்தை நல்லா ரிசல்ட் கிடைக்கும். செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை நம்ம இன்றைக்கி எப்படி ரெடி பண்ண போகிறோம், எப்படியெல்லாம் ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்தோமா. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. சரி, இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்க நல்லா மண் இல்லாமல் நல்லா கழுவிக்கோங்க. நம்ம இதை வந்து தோலோடு தான் நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம துருவிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்க நல்லா சீவியாச்சு. இப்போ துருவிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம இதில் சேர்த்தாச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. எதுக்காகனா இதை கொஞ்சம் நல்லா அரைப்படுறதுக்காக. இப்போது இது நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறப்ப அதோட சத்துக்கள் ஃபுல்லாகவே நல்லா வந்து அரைப்பட்டுரும். பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அளவாக தான் வந்து ஜூஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கற்றாழை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லை தண்ணி தான் விடணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக அந்த ஜூஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு இப்போது இந்த மாதிரி வந்து சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஜூஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம இந்த ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இப்போ மேலாப்பில் வந்து நம்ம அந்த தண்ணியை லைட்டாக வந்து வடிச்சிருங்க. ஒரு டம்ளர் வச்சு நம்ம லைட்டாக எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி அந்த ஜூஸை மட்டும் மேலோட்டமாக எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திக்கான ஒரு இது கிடைக்கும். அப்படியே இருங்க, இங்கே பாருங்கள், இவ்வளவு தான் நம்ம ஒரு உருளைக்கிழங்குக்கு இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு அந்த கெட்டியாக வந்து ஒரு க்ரீம் மாதிரி வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த கருப்பு தன்மையை சுத்தமாக எடுத்து நம்மளுக்கு வந்து செம்ம ரிசல்ட்டு கொடுக்கும். இதில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து இந்த க்ரீமை ரெடி பண்ண போகிறோம். அந்த பொருள் வந்து ஒரு முக்கியமான பொருளையும் நம்ம உள்ளே சேர்த்த போகிறோம். அந்த பொருள் சேர்க்குறப்ப இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக க்ரீம் நல்லாவே வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இங்கே பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதை உருளைக்கிழங்கு சாறு வந்து நீங்கள் முகத்தில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு காட்டன் துணி வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இதில் இந்த க்ரீமோட நம்ம சேர்த்தக்கூடியது ஆலோவேரா ஜெல்லு தான். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஃப்ரெஷ் ஜெல் எடுத்துக்கலாம். சப்போஸ் ஃப்ரெஷ் ஜெல் எடுக்கிறப்ப அந்த க்ரீம் பதத்துக்கு வராது. அதனால் இந்த மாதிரி வந்து மெடிக்கலில் ஒயிட்டில் கிடைக்கும் ஆலோவேரா ஜெல், அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. இப்போது இந்த க்ரீமோட சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வந்து பார்த்திங்க அந்த உருளைக்கிழங்கோட மிக்சிங் ஆகிறப்ப அந்த க்ரீம் பாருங்கள், நல்லா ஒரு பிங்க் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இதை ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நைட்டு காலையில் ரெண்டு டைம் இது நீங்கள் நைட்டு க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணலாம். செம்மையாக ரிசல்ட்டு கிடைக்கும். எப்போவுமே உருளைக்கிழங்குக்கு ஒரு பத்து வருஷ கரையை கூட நீக்கிற தன்மை வந்து நிறைய இருக்குது. நம்மளுக்கு அந்த உருளைக்கிழங்கு சாறை வந்து எடுத்துட்டு நீங்கள் இதோட இந்த ஆலோவேராவை மிக்ஸ் பண்ணிங்கன்னா செம்ம க்ரீமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. பார்லர் பக்கமே நீங்கள் போக தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற முகப்பருக்கள் எண்ணெய் வழிஞ்சிக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற ஃபேஸு டல்லாக இருக்குது, இல்லை வெளியில் வெயிலில் போயிட்டு வரீங்க, போயிட்டு வந்த உடனே டல்லாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரிஜினல் குங்குமப்பூ வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன், ஆன்லைன்லேயும் இருக்குது, வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பிஞ்சு மட்டும் உள்ளே போட்டுக்கலாம்.
இதை கொஞ்சமாக நம்ம அந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜூஸை லைட்டாக மேலே அந்த குங்குமப்பூ மேலே ஒரே ஒரு சொட்டு, அவ்வளோதான். இப்போது அது எல்லோ சைடு அப்படியே வந்து அந்த குங்குமப்பூ ஒரிஜினல் கலர் உடனே வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா தெரியும். பாருங்கள், அப்படியே கலர் மாறுது பாருங்கள். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஜெல் பார்க்க வந்து உங்களுக்கு இந்த க்ரீம் வந்து செம்ம ஒரு சாண்டல் கலர் மாதிரி. இங்கே பாருங்கள், நீங்கள் மஞ்சள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஆட் பண்ணாமையே உங்களுக்கு கலர் வந்து நல்லா கிடைக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா அந்த குங்குமப்பூவோட கலர் ஒரிஜினல் ஃபுல்லாகவே இந்த க்ரீமில் வந்து நல்லா இறங்கிரும். கலர் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அது வந்து அப்படியே ஒரு மஞ்சளும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் கலர் நல்லா மாறி வருது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே ஊற விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக அந்த எல்லோ கலர் சேடு வந்து அந்த க்ரீமை நல்லா மாற்றி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் முகத்தில் இந்த எந்த ஒரு கருப்பு டாட் இருந்தாலும் சரிங்க, செகண்டில் வந்து எடுத்துரும். நீங்கள் இது தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து யூஸ் பண்ணிட்டு வரப்போ எந்த ஒரு நைட்டு க்ரீமும் சரி, காலையில் போடுறதும் சரி, எந்த க்ரீமும் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கிற ஒரு க்ரீம் தாங்க. ஆனால் நிறைய பேர் உருளைக்கிழங்கு நிறைய விதமாக ரிசல்ட் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் உடனே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சிம்பிளாக இருந்தாலும் இது நல்லா எஃபெக்டாக நல்லா வேலை செய்யுது. இதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி குட்டி டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் இது இதே வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் வரைக்கும் வரும். நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி நம்ம முகத்துக்கு அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முகத்தில் ஃபஸ்ட்டு டைம் வந்து இதை நல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த தண்ணி நீங்கள் வேஸ்ட்லாம் பண்ண வேண்டாம். கருப்பு தன்மை அதிகமாக இருக்கிற பக்கமெல்லாம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க முகத்தை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு கழுவுனீங்கன்னா அந்த ஃபுல்லாக எஃபெக்ட் ஃபுல்லாக நல்லா அந்த கருப்பாக இருக்கிற இடம், முக சுருக்கங்கள், கருவளையங்கள் அது எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். மங்கு மரு எல்லாமே வந்து உதிர்ந்துரும் உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்குக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா இப்படி அப்ளை பண்ணி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு சாத்துலேயே நல்லா முகத்தை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுங்க. எப்போவுமே ஒரு ஃபேஸ் க்ரீம் போடுறீங்க அப்படின்னா முகத்தை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு க்ரீம் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் முகம் வந்து நல்லா உடனே வந்து எடுத்துக்கும் அந்த க்ரீமை.
இப்போ வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம தொடச்சிடலாம். எவ்வளோ டல்லாக இருந்தாலும் நீங்கள் இந்த கிழங்கு சாறு போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா முகம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம இந்த மாதிரி வந்து டெய்லி வந்து உருளைக்கிழங்கு சாறு வச்சு கழுவணுமாக்கான்னு கேட்காதீங்க. சும்மா வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு அழுக்கு இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த க்ரீமை வந்து போடுங்க. இப்போ வந்து நம்ம தொடச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த க்ரீமை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு கையிலேயே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் நம்ம குங்குமப்பூ வேறு போட்டுக்கிறதுனால நல்ல ஒரு கலரிங் கொடுக்கும் உங்களுக்கு. அந்த முக முக பொலிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே இது வந்து நீங்கள் போட்டுட்டு போகிறப்ப நல்லா இந்த அது இந்த பனி காலத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முகம் வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். டல்லாக இருக்கும், முகம் சுருங்குன மாதிரிலாம் தெரியும். அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு க்ரீமு. உடனே இதை ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டும் க வெளியில் போனாலும் சரி, இல்லை நைட்டு டைம் இருந்தாலும் சரி, நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் முகத்தை வந்து கழுவிக்கலாம். நீங்கள் நைட்டு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் கூட நீங்கள் கழுவிக்கலாம். நல்லா ஆலோவேரா போட்டுக்கிறதுனால சைனிங்காக இருக்கும், உங்கள் முகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த உருளைக்கிழங்கு உள்ளே அந்த மாதிரி ஸ்கின்ல இறங்கி இறங்கி அந்த கரைகள் சுருக்கங்கள் அதெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துரும். அப்படியே போட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து வயசு இருபது வயசு குறைஞ்ச மாதிரி வந்து உங்கள் முகம் வந்து நல்லா காட்டி கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துக்கு நீங்கள் குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கழுத்து அந்த மாதிரி எல்லாம் சைடில் போட்டு நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி கழுவலாம். ரொம்பவுமே அந்த கரைகளை வந்து எடுத்து கொடுத்துரும். ஒன் வீக்கில் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு இந்த க்ரீம் வந்து வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு நான் மூஞ்சி கழுவிட்டு வரேங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் காய விட்டிங்கன்னா உங்களுக்கு முகம் உங்களுக்கே தெரியும், நல்லா சைனிங்காகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த க்ரீமை நான் அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேங்க. நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. நல்லா ஜெல்லுன்னு இருக்கும். நீங்கள் எடுத்து முகத்துக்கு போடுறப்ப அந்த பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி வந்து டப்பாவில் போட்டு வச்சுருங்க. லைட்டாக எடுத்து தொட்டு நீங்கள் க்ரீம் போட்டுக்கலாம். ஏன்னா இது வெளியில் வைக்கிறத விட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டிங்கன்னா அந்த கூலிங் அதிகமாகிறப்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்லா எடுக்கிறப்ப நல்லா அந்த சுருக்கங்கள்லாம் டோட்டலாக எடுத்து கொடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெடி பண்ணி உடனே போட்டு பாருங்கள். கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் காய விட்டு இப்போ நான் கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், முகம் வந்து நம்ம போடுறப்ப எவ்வளோ டல்லாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் ஒரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணேன், செம்மையாக வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த க்ரீமை உடனே யூஸ் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாமாக்கா அப்படின்னு நிறையா ரிசல்ட் வந்து கேட்குறீங்க. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கூட இப்போ இந்த பனி வெடிப்பு அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் நைட்டே நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. காலையில் நல்லா வந்து ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நீங்கள் கழுவ சொல்லிடுங்க. ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த கருப்பு கருப்பாக ஒரு மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டு காலையில் வந்து கழுவிட்டு வந்தீங்கன்னா முகமே நல்லா பளு பளு பளுன்னு சூப்பராக இருக்கும். எவ்வளோ வயதினர் கூட இது யூஸ் பண்ணலாம். பத்து வயசு குறைஞ்ச மாதிரி உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஃபேஸ் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக வறட்சி இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்துக்கு இது ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.